ஓம் நவகிரக நாயகர் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவர் துடிகள் போற்றி. தேனமர் பொழில் குழாலை பிற சென்னல் துண்ணி வள செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மலை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும்
அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறைசெய்.
தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசெய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள், ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணி நமதே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம். ஓம் நவகிரக நாயகர் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவதுடிகள் போற்றி. ஓம் சூரிய பகவான் துடிகள் போற்றி. ஓம் சந்திர பகவான் துடிகள் போற்றி. ஓம் செவ்வாய் பகவான் துடிகள் போற்றி. ஓம் புத பகவான் துடிகள் போற்றி. ஓம் குரு பகவான் துடிகள் போற்றி. ஓம் சுக்கிர பகவான் துடிகள் போற்றி. ஓம் சனி பகவான் துடிகள் போற்றி. ஓம் ராகு பகவான் துடிகள் போற்றி. ஓம் கேது பகவான் துடிகள் போற்றி. ஓம் ஓம் ஓம்.